அதாவது பயந்துக்கிட்டே சாப்பிடக்கூடாது. அதாவது ப சாப்பிட்லன்னா ஏதாவது ஆகிடுமோ, மயக்கம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தைரியமாக சாப்பிட்ணும் அப்படின்னா உண்ணாவிரதம் இருக்க பழகிக்கணும். பட்னி கிடந்து பட்னி கிடக்க பழகிக்கணும். நாலு நாள் அஞ்சு நாள் கூட மனிதர்களால் பட்னி கிடக்க முடியும். வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு பத்து நாள் கூட நம்மளால் பட்னி கிடக்க முடியும். அப்போ நம்ம தைரியமாக சாப்பிட்லாம். பயந்துக்கிட்டே ஒரு வேளை கூட என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, மயக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு பயந்து பயந்து சாப்பிட்றாங்க பாருங்க. அப்போ அதுக்கு என்ன தீர்வு? அதுக்கு என்ன தான் தீர்வு? தைரியமாக சாப்பிட்ணும். அதுக்கு என்ன தான் வழி? பட்னி கிடக்கணும். பட்னி கிடக்க கிடக்க உங்களுக்கு தைரியம் வந்துடும். மற்றபடி நீங்கள் வந்து பயந்து பயந்து வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்டு எத்தனை வருடங்கள் நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த பயம் இருக்க தான் செய்யும். பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். பயம் இன்னும் அதிகமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு அந்த காலை காலை உணவோ மத்தியான உணவோ, ஐயோ சாப்பிட்றதுக்கு நேரமாச்சு, இந்த நேரத்தில் ஏதாவது சாப்பிட்டாகணுமே, இல்லைன்னா படபடப்பு வந்துருமே, மயக்கம் வந்துருமே அப்படின்னு நினச்சிட்டு பயந்துக்கிட்டே இருக்காங்கல்ல. அந்த பயத்தை எப்படி அந்த பயத்தை போக்கணும். அந்த பயம்தான் நோய்களுக்கு காரணம். நோய்களுக்கு காரணமே பயந்து பயந்து சாப்பிட்றது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இந்த மருந்து மாத்திரைகளும் பார்த்தீங்கன்னா, இப்போ மாத்திரை போட்டாகணும், மாத்திரை போட்டால் வெறும் வயிற்றுல போடக்கூடாது, சாப்பிட்டாகணும். பெரும்பாலும் மாத்திரைகள் வந்து சாப்பிட்டுட்டுக்கு அப்புறமா போடுவாங்க. மாத்திரை போட்டால் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். இல்லைன்னா அதுவே பயங்கர வயிறு வயிறில் வலியை ஏற்படுத்திடும், வயிறில் புண்ணை ஏற்படுத்திடும். அப்போ அதுவும் பயமுறுத்துது, அந்த மாத்திரைகளும் பயமுறுத்துது. அதனால் வந்து மாத்திரை போடணுன்னா தை மாத்திரை போடுறது இதெல்லாமே நம்மளை பயமுறுத்துகிறது. சாப்பிட சொல்லி பயமுறுத்துகிறது, சாப்பிட சொல்லி அச்சுறுத்துகிறது. அதனால் தைரியமாக சாப்பிட்ணும் அப்படின்னா பட்டினி கிடக்க பயப்படணும். சாப்பிட்லன்னா இப்போ ஒன்றும் ஆகிடாதியா, நம்மளால் அஞ்சு நாள் வரைக்கும் பட்டினி கிடக்க முடியும், பத்து நாள் வரைக்கும் பட்டினி கிடக்க முடியும், சாப்பிட்லன்னா ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக தைரியமாக இருக்கணும். அப்புறம் சாப்பாடு கிடைக்கும்போது தைரியமாக சாப்பிட்ணும். அதை விட்டுப்புட்டு ஒரு வேளை சாப்பிட்லன்னா நமக்கு மயக்கம் வந்துடும், படபடப்பு வந்துடும், பட்னி பட்னியெல்லாம் கிடந்தா அவ்வளோதான், ஐயோ உடம்பு அப்படி இப்படின்னு பயந்துக்கிட்டு பூச்சாண்டி காட்டு அச்சுறுத்தப்படுறது வந்து அதுக்கு அந்த நீங்கள் அதுக்கு பயந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. வேலை தவறாமல் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை கூட தவறாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் பயம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குமே தவிர, ஒரு நாள் அந்த பயம் உங்களுக்குள்ளே தான் இருக்குமே தவிர அந்த ஒரு நாளும் அந்த பயம் உங்களை விட்டு போகவே போகாது. அதனால் அந்த பயத்தை உங்கள்கிட்ட இருந்து எடுக்கணும். தைரியமாக இருக்கணும். காலை உணவா மதிய உணவா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி வேலை தவறாமல் நமக்கு உணவு கிடைக்குது. ஒரு காடுகளில் வாழ்ந்தோன்னு வாழ்கிற உயிரினங்களுக்கு நம்மளாம் காடுகளில் தான் வாழ வேண்டியவங்க. ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி தான் வந்து வியாபாரம் விற்பனை கடையில் போனால் எல்லாமே கிடைக்குது. இன்றைக்கி உணவு உற்பத்தி அதிகம். நீங்கள் கடந்த காலங்களில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடினா உணவு பஞ்சம், உலகம் முழுக்க உணவு பஞ்சம், உணவு பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது மாதிரி எதிர்காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்போதுள்ள இயந்திர அறிவியலும் ஃபெயிலியர் ஆக போகுது, செயலிழக்க போகுது. அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. இயந்திரங்கள் எதுவுமே இருக்காது, மின்சாரம் இருக்காது. மின்சாரத்தை வச்சுக்கிட்டு இயந்திரங்களை வச்சு விவசாயத்தில் நம்ம நிறைய உணவை உற்பத்தி செய்கிற அந்த வழக்கம் ரெண்டாயிரத்தி நாற்பதோட செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உணவு உணவுக்கு பற்றாக்குறை ஏற்படும், உணவு பஞ்சம் ஏற்படும், உணவு குறைபாடு ஏற்படும், உணவு உற்பத்தி குறைஞ்சு போயிடும். வி விற்பனையெல்லாம் இருக்காது உங்களுக்கு. விற்பனை, வியாபாரம், கடையில் போய் பொருளை வாங்குறது, பணங்கிற நடைமுறையே செயலிழந்துடும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும்போது உணவு ரொம்ப குறைவாக இருக்கும், உணவே கிடைக்காது சமயத்தில். உங்கள்கிட்ட இருக்கிற பெ இப்போ ஒரு பெரிய மழை வந்துருச்சு, வெள்ளப்பெருக்காக இருக்குது, உங்கள் வீடு ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது, இருக்கிற எல்லா பொருளும் வெள்ளத்தில் போயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் நீங்கள் பட்டினியாக கிடக்கணும். பட்டினியாக கிடக்க வேண்டிய சூழ்நிலை வந்து எதிர்காலத்தில் வர வர இப்போ பட்டினியாக இருப்பதற்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது. ரெண்டு மூணு நாள் நம்ம பட்டினியாக கிடக்க தெரிஞ்சு, பட்டினியாக கடந்து வேலை செய்ய தெரிஞ்சிருக்கணும், உழைக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு மன உறுதி நமக்கு தேவை, தைரியம் நமக்கு தேவை. பட்டினியை பார்த்து பயப்படக்கூடாது. அதுக்காக வாழ்நாள் முழுவதும் பட்டினியாகவும் கிடக்க முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனாலும் ஒரு பத்து நாளுக்காவது ஒரு அஞ்சு நாளுக்காவது நம்ம பட்டினி கிடக்கிற அந்த தைரியம் நமக்கு இருக்கணும். அதனால் இந்த சாப்பிட சாப்பிட்டாகணுமே, சாப்பிட்லன்னா என்ன ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்கள்ல, சாப்பிட்லன்னா மயக்கம் வந்துடும். இந்த பயம்தான் நோய்களுக்கு காரணம். தைரியமாக இருக்கணும். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்க கற்றுக்கணுங்க. அப்போ தான் அந்த தைரியமாக இருக்குமே தவிர, நீங்கள் பயந்து பயந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க இருக்க சாப்பிடுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பயம்தான் அதிகரிக்குமே தவிர அந்த பயத்துலேருந்து நீங்கள் வெளியே வரவே முடியாது. அதுக்கு ஒரே வழி உண்ணாவிரதத்திற்கு பழக வேண்டும். டெய்லி காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா பதினோரு மணிக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். இந்த வழக்கத்தை மட்டும் கடைபிடிங்க. அப்போ தினமும் நம்ம உண்ணாவிரதமும் இருக்கிறோம், பதினோரு மணிக்கு அப்புறம் நம்ம சாப்பிடவும் செய்கிறோம். அதன் பிறகு நீங்கள் வழக்கம் போல் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் காலையில் பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருங்க. அப்போ தினமும் நம்ம உண்ணாவிரதமும் இருக்கிறோம், அதே நேரத்தில் பதினோரு மணிக்கு அப்புறம் நம்ம சாப்பிடவும் செய்கிறோம். அப்போ இரண்டு விதமான அனுபவங்கள் ஒவ்வொரு நாளுமே நமக்கு கிடைக்குது. உண்ணாவிரதம் இருக்கிற அனுபவம் யாருக்குமே இல்லை. உண்ணாவிரதம்னா ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்து இருக்கணும்னா தப்பு இல்லை, இருந்தால் தப்பு கிடையாது, இருந்தால் நல்லது தான். அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் தான் அது உண்ணாவிரதம் கிடையாது. ஒரு வேளை நீங்கள் வந்து காலை உணவை நீங்கள் பதினோரு மணிக்கு அப்புறம் சாப்பிடுங்க, அதுவே ஒரு உண்ணாவிரதம் தானே. பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த கஷ்டத்தை நீங்கள் சந்திக்கணும். உண்ணாவிரதம்னா என்னன்னு நமக்கு தெரியணும். உண்ணாவிரதம் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியணும். இப்போ உண்ணாவிரதம்ங்கிறதுக்கு அதுக்கு வாய்ப்பே கொடுக்காம, அப்படி ஒரு அனுபவம் என்ன என்னன்னே தெரியாமல் இந்த அப்பா அம்மா வந்து பிள்ளைகளுக்கு வேலை தவறாமல் சோறு ஊட்டி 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 பிள்ளைகளுக்கு பசிக்குதோ இல்லையோ வேலை தவறாமல் சோறை ஊட்டி விட்டுருவாங்க. அதனால தான் இந்த உண்ணாவிரதம்னாலே பெரும்பாலான மக்கள் பயப்படுறதுக்கு காரணம்.
அதுக்கு தகுந்தாப்புல நல்லா உணவும் வேறு நிறைய தாராளமாக நிறைய உற்பத்தி பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து இந்த வேலை தவறாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டாங்க. உண்ணாவிரதம் இருக்கிறத பற்றி அவங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பே கிடைக்கல. உண்ணாவிரதம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு நிறைய பேருக்கு. அதனால் சா பயந்து பயந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்லன்னா ஏதோ ஆகிடுமோ, செத்து போயிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு பயப்படுறாங்க. அதனால் அந்த பய மரண பயம் வருது. ச சாப்பிட ஏன் மயக்கம் வருது, படபடப்பு வருதுன்னா மரண பயம் வந்துடுது. சாப்பிட்லன்னா செத்து போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு வேளை சாப்பிட்லன்னா நம்ம செத்து போயிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மரண பயம், படபடப்பு, மயக்கம்லாம் வருது. அதனால் அந்த பயத்துலேருந்து அவங்கள விடுவிக்கணும். அதனால் என்ன பண்ணுறாங்க, வேலை தவறாமல் சாப்பிட்றாங்களா? இந்த சுகர் பேஷண்ட்லாம் அப்படி தான். சுகர், எனக்கு சுகர் இருக்குன்னு வேறு சொல்லிடுறாங்க. சுகர் வர்றதுக்கு முன்னாடி அவங்க அப்படி தான். சுகர் வர்றதுக்கு முன்னாடி மட்டும் நல்லா உண்ணாவிரதம் இருந்தாங்களா? இல்லை இல்லை. சுகர் வந்ததுக்கப்புறம் எனக்கு சுகர் வந்துடுச்சு, நம்ம வேலை தவறாமல் சாப்பிட்டாகணும். ஏன்னா மாத்திரையும் போட வேண்டியிருக்கு. மாத்திரை போட்டால் அது வீரியம் மிகுந்தது. மாத்திரை என்பது வீரியம் மிகுந்தது. அதற்கு இணையாக நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். வெறும் வயிற்றுல மாத்திரை போட முடியாது. மாத்திரை மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். வேலை தவறாமல் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போது அவங்களால பட்டினி கிடக்கிற அந்த அனுபவம் அவர்களுக்கு வாய்க்காது. இந்த மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கு பட்டினி கிடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ அவங்களும் பட்டினி அவங்களும் என்ன பண்ணணும், மருந்து மாத்திரைகளை தவிர்த்து விட்டு அந்த நோயை எப்படி குணப்படுத்துவது அப்படின்னு பார்க்கணும். ஒரு நோ ஒரு ஆரோக்கியமான மனிதருக்கு உண்ணாவிரதம் இருக்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு வேளையாச்சும், ஒரு நாளாச்சும், அல்ல ரெண்டு மூணு நாளாச்சும் உண்ணாவிரதம் இருக்க என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை உள்ள ஒருவரால் மட்டும்தான் ஒரு ஒருவர் வந்து நம்பிக்கை ஒருவரால் நம்பிக்கை உள்ள ஒருவரால் மட்டும்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும், நோய் இல்லாமல் இருக்க முடியும். அதனால் உண்ணாவிரதம் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றவங்களாலலாம் உண்ணாவிரதம் இருக்கிறது முடியாது, கூடவும் கூடாது. மருந்து மாத்திரை சாப்பிட்டா சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போது அவங்களுக்கு இன்னும் பயம் அதிகமாக தான் ஆகும். மருந்து மாத்திரை சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு இன்னும் பயந்து பயந்து தான் சாப்பிடுவாங்க. ஏற்கனவே இருக்கிற அந்த பயம் இருக்குல்ல, அது இன்னும் அதிகமாகும். சாப்பிட்டாகணும் சாப்பிட்டாகணும், ஏன்னா மாத்திரை போட்டாச்சு, சாப்பிட்டாகணும் சாப்பிட்டாகணும். அப்போது சாப்பிடுவதற்கு அவர்கள் அச்சுறுத்தப்படுவார்கள். அச்சுறுத்தி அச்சுறுத்தி அவர்கள் சாப்பிட வைக்கப்படுவார்கள். அதனால் மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால ஒருத்தர் தைரியமானவர்களாக மாற முடியாது. அதனால் ஒரு நோயை எப்படி தான் குணப்படுத்துறது? ஒரு அப்படின்னா சுகரை எப்படி குணப்படுத்துறது மாத்திரை இல்லாமல்? மாத்திரை இல்லாமல் குணப்படுத்துறதுக்கு நிறைய வழி இருக்குது. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, எட்டு மணி நேரம் தூக்கம், எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை செய்யணும், குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும், நம்பிக்கையானவர்களோடு பழக வேண்டும், உறவு முறை நேர்மையாக இருக்கணும் பண விஷயத்தில். அப்போ தான் நிம்மதியாக தூங்க முடியும். நீ வந்து கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல, பல பேரை ஏமாத்துற அப்படின்னா உனக்கு நிம்மதியாக தூக்கம் வராது, பயந்துக்கிட்டே தான் இருப்ப. இப்படி அப்புறம் வந்து சாயந்தரமாக தான் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் டிவி, மொபைல் ஃபோன் பார்க்கணும். காலங்காத்தால டிவி, மொபைல் ஃபோன்லாம் பார்க்கக்கூடாது. இப்படி பல இப்படி கட்டுப்பாடும் ஒழுக்கமும் வாழ மு வாழ்வதன் மூலமாக உணவு கட்டுப்பாடு ஏற்கனவே சொல்லிட்டேன். உறவு முறை, பிடித்தவர்களோடு நம்பிக்கையானவர்களோடு பழக வேண்டும். இப்படி இதெல்லாம் சொல்லியாச்சு. அது மாதிரி எட்டு மணி நேரம் தான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக உழைக்கணும். அளவுக்கு அதிகமாக உழைக்கக்கூடாது. குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும். நண்பர்களோடு, பிடித்தவர்களோடு, நம்பிக்கையானவர்களோடு பழக வேண்டும். எட்டு மணி நேரம் தூங்கணும். இப்படி உணவு கட்டுப்பாடு. இதன் மூலம் உடற்பயிற்சி செய்யணும், விளையாடணும், ஆடணும், பாடணும். இதெல்லாம் பண்ணாக்கா நம்ம மருந்து மாத்திரை இல்லாமலே நோய் குணமாயிடலாம். இதெல்லாம் இல்லாமல் போனால்தான் நோயே வந்துச்சு. அதனால் என்றைக்கும் மருந்து மாத்திரை நம்பக்கூடாது. மருந்து மாத்திரையை நம்புனீங்கன்னா, மருந்து சாப்பிட்டீங்கன்னா, மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சோறு சாப்பிட்டு தான் ஆகணும். நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள். சாப்பிட வேண்டும் கட்டாயமாக என்று அச்சுறுத்தப்படுவீர்கள். மருந்து மாத்திரை என்பது வீரியம் மிகுந்தது. மருந்து மாத்திரை போட்டாக்கா அதற்கு இணையாக இந்த மாதிரி சோறெல்லாம் சாப்பிட்டா தான் அந்த மருந்து மாத்திரையால் உடம்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதனால் நான் காலையில் சாப்பிட மாட்டேன், ஆனால் மருந்து மாத்திரை மட்டும் போடுவேன் அப்படின்னா அதனாலே உடம்பு பாதிக்கப்படும். அதனால் மருந்து மாத்திரையிலேருந்து நீங்கள் விடுபடணும். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்றால் மருந்து மாத்திரையிலேருந்து விடுபடணும். தைரியமாக சாப்பிடணும் அப்படின்னா மருந்து மாத்திரையை நம்பக்கூடாது. தைரியமாக சாப்பிடணுன்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உண்ணாவிரதம் இருக்க தெரியணும். பயந்துக்கிட்டே சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். பயந்துக்கிட்டே ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்கக்கூடாது, ஏதோ ஆகிடும் அப்படின்னு பயப்படுறீங்களா? அந்த பயத்தை போக்கிட்டு ஒரு இப்போ ஒரு வேளைனாலும் பட்னி கிடக்கிற பட்னி கிடந்தாலும் ரெண்டு நாள் ப மூணு நாள் கூட உங்களால் பட்னி கிடக்க முடியணும். அப்போ தைரியமாக சாப்பிடுவீங்க. அப்போ தான் உங்களால் சாப்பிட்லன்னா எதுவும் ஆகிடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சாப்பிடுவீங்க. அப்போ அந்த நிலைமையை அடையணும் அப்படின்னா உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருந்து அப்படின்னா மருந்து மாத்திரை இல்லாமல் குணப்படுத்த தெரியணும். ஏன்னா மருந்து மாத்திரை போட்டால் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ இன்னும் பயந்து சாப்பிடு, இன்னும் உங்களுக்கு பயம் அதிகமாகும். அதிகமான பயத்தோடு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா மருந்து வீரியமானது. அதற்கு வீரியமான அந்த மருந்தை மருந்து உங்கள் உடம்புல எந்த பக்க விளைவும் ஏற்படுத்தக்கூடாதுன்னா அதற்கு இணையாக நீங்கள் சோறு ஏதோ ஒன்று சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால் வந்து கட்டாயம் சாப்பிட்டே ஆகணும். கட்டாயப்படுத்துகிற அந்த மருந்துகளை விட்டுட்டு வெளியில் வரணும். அப்போ தான் உங்களால் தைரியமாக சாப்பிட முடியும். உண்ணாவிரதம் இருக்க முடியும். உண்ணாவிரதம் இருக்கிற ஒருவரால் தான் தைரியமாக சாப்பிட முடியும். உண்ணாவிரதம் இருப்பதற்கு ஒரு வேளை கூட என்னால் பட்டினி கிடக்க முடியாது, சாப்பிடாமல் இருக்க முடியாது என்பவர் கண்டிப்பாக பயந்து பயந்து தான் சாப்பிட்டுட்டு இருப்பார். அந்த பயம்தான், அந்த அச்சுறுத்தல் தான் உங்கள் உடலில் நோயாக அது மாறும். சுகர் வந்துச்சுன்னா என்ன ஆகுது? சுகர் இப்போ சுகர் என்பது கண்டிப்பாக அவர் சாப்பிட்டாகணும் அப்படின்னு, வேலை தவறாமல் சாப்பிட்டாகணும்னு டாக்டரும் சொல்லிடுவார், மாத்திரை கொடுத்துருவாரு.